இங்க நாம கோண இருசமவெட்டி தேற்றத்தை பயன்படுத்தி ரெண்டு உதாரணங்களை பார்க்க போறோம். கோண இருசமவெட்டி தேற்றத்தை ஆங்கிலத்துல ஆங்கிள் பைசெக்டார் தியரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த முக்கோணத்தை பார்க்கலாமா? இதுல இந்த பக்கத்தோட நீளம் 3 அலகுகள், இந்த பக்கத்தோட நீளம் 6 அலகுகள். இந்த மெல்லிசா இருக்கு இல்லையா, இந்த கோடு தான் இந்த முக்கோணத்தோட கோண இருசம வெட்டி. அதாவது இந்த ரெண்டு கோணங்களும் சமமா இருக்கு. இப்போ இந்த கோடு பிரிக்கிற பக்கங்களை பார்க்கலாமா? இங்க இருந்து இதோட நீளம் 2 அலகுகள். இதோ இதுதான். இதோட நீளம் x அலகுகள். இப்போ கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா, 3க்கும் 2க்கும் இடையில இருக்கிற விகிதம் 6க்கும் எக்ஸுக்கும் இடையில இருக்கிற விகிதத்துக்கு சமமா இருக்கும் அப்படின்னு தெரியுது. இப்போ இந்த சமன்பாட்டை வச்சு நாம எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். எப்படின்னு கேக்குறீங்களா? நாம இத குறுக்கு பெருக்கல் பண்ணணும், அவ்வளவுதான். 3ன் கீழ் 2 சமம் 6ன் கீழ் எக்ஸ். இப்போ குறுக்கு பெருக்கலை பண்ண போறோம். 3 பெருக்கல் எக்ஸுங்கிறது 3x, 2 பெருக்கல் 6 12. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் 3ஆல வகுத்தோம் அப்படின்னா எக்ஸ் சமம் 4ன்னு கிடைக்கும். அதாவது எக்ஸோட மதிப்பு 4. இப்போ இந்த முக்கோணத்தை கொஞ்சம் நாம பார்த்தோம் அப்படின்னா இந்த முழு பக்கத்தோட நீளம் 2 கூட்டல் 4 சமம் 6 அலகுகள். இதுவும் 6 அலகுகள் தான் இல்லையா? அதாவது இது ஒரு இருசம பக்க முக்கோணம். ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள். ஏன்னா இதுவும் 6 அலகுகள், இதுவும் 6 அலகுகள். ஆனா இது மட்டும்தான் 3 அலகுகள். இது சுவாரஸ்யமா இருக்குல்ல? சரி, இதே மாதிரி இன்னொரு உதாரணத்தையும் பார்த்துடலாம். இதுல இந்த பக்கத்தோட நீளம் 5 அலகுகள், இதோட நீளம் 7 அலகுகள். இந்த பக்கத்தோட மொத்த நீளம் 10 அலகுகள். அப்புறம் வழக்கம் போல இந்த கோடு தான் கோண இருசம வெட்டி. இப்போ இந்த நீளத்தை தான் நாம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் இங்க நான் ஏ அப்படிங்கிற புள்ளியை குறிச்சிக்கிறேன். அதே போல இந்த இடத்துல பி அப்படின்னு குறிச்சிக்கலாம். இப்போ நாம இந்த ஏபியோட நீளத்தை தான் கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு நாம ஏபியோட நீளத்தை எக்ஸ் அப்படின்னு வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்கு மாதிரியே இங்கேயும் கோண இருசம வெட்டி தேற்றத்தை பயன்படுத்த போறோம்.
5 கீழ் x சமம் 7 கீழ் இந்த பக்கத்தோட நீளம் இல்லையா? அப்போ இந்த பக்கத்தோட நீளம் தான் என்ன? அதாவது மொத்த நீளம் 10 அலகுகள். இது xன்னா இங்க 10 கழித்தல் x அலகுகள்னு வரும். புரியுதா? அப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கும்? 5 கீழ் x சமம் 7 கீழ் 10 கழித்தல் x. இப்போ இந்த இடத்துல தான் நாம குறுக்கு பெருக்கலை பண்ணணும். 5ஐயும் 10 கழித்தல் எக்ஸையும் பெருக்கினா 5 பெருக்கல் 10 50, 5 பெருக்கல் எக்ஸ் 5x. அப்போ 50 கழித்தல் 5x. அப்புறமா 7ஐயும் எக்ஸையும் பெருக்கினா 7x தான். இப்போ இடது பக்கமா 50 கழித்தல் 5x, வலது பக்கமா 7x. இதை சுருக்கிறதுக்கு நாம ரெண்டு பக்கமும் 5x கூட்டினா என்ன ஆகும்? இடது பக்கம் இருக்கிற கழித்தல் 5x அடிபட்டு போயிடும். அப்போ நம்ம கிட்ட 50 மட்டும்தான் மிச்சமாயிருக்கும். வலது பக்கமா 7x கூட்டல் 5x சமம் 12xன்னு ஆயிடும். இப்போ ரெண்டு பக்கமும் 12ஆல வகுக்கலாமா? அப்போ இடது பக்கம் 50 கீழ் 12ன்னு இருக்கும், வலது பக்கம் x மட்டும்தான் இருக்கும். இப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த பின்னத்தை நாம சுருக்க போறோம். பகுதியையும் தொகுதியையும் ரெண்டால வகுத்தா 25 கீழ் 6ன்னு கிடைச்சிடும். இது ஒரு தகா பின்னம் இல்லையா? இதை நாம கலப்பு பின்னமா மாத்தணுமே. சரி, அதையும் செஞ்சிடலாம். 4 6 24, மீதி 1, அதன் கீழ் 6, அதாவது 4 1 கீழ் 6. அப்போ எக்ஸோட மதிப்பு 4 1 கீழ் 6ன்னு ஆயிடும். சரி, இந்த மீதி பக்கத்தோட நீளம் என்ன? அது கண்டுபிடிக்கிறது சுலபம்தான். 10 கழித்தல் 4 1 கீழ் 6 இல்லையா? அப்படின்னா நமக்கு 5 5 கீழ் 6ன்னு விடை கிடைக்கும். இந்த காணொளி மூலியமா நமக்கு கோண இருசமவெட்டி தேற்றத்தை பத்தி நல்லாவே புரிஞ்சிருச்சு.